சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி இருந்தது பாருங்க. ரெண்டாவது பார்த்தினாக்கா நேற்று முந்தின நாள் நிறைய வண்டி போயினே இருக்குதுங்க. ஒன்றுக்கு ஒன்று நிற்கலை. வண்டி பற்றி சொல்கிறேன், ஒரு நிறைய வண்டி பற்றி சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், அதையும் கேட்டுங்க. வண்டி பற்றி முதல்ல சொல்லிடுறேன் பாருங்கள். 2010 11 ரிஸ்ட்டு, 2029 பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் பார்த்தினாக்கா 2,25,000 கேட்குறாங்க. 2.25 கிடையாது, 2.10 கிடையாது, 2 ரூபாய் கிடையாது, 1,90,000 கிடையாது. வெறும் 1,75,000 நான் தர்றேங்க. பெட்ரோல் 1,75,000க்கு i10 பாருங்க. கப்பா இன்ஜின் சூப்பராக வண்டி, அருமையான. தயவுசெய்து குறைக்க மாட்டாங்க, நான் சுகுராக ரேட் தான் சொல்லிக்கிறேன். நல்லா இருக்க வண்டி, விட்டுறாதீங்க, அருமையான வண்டி. அடுத்து பாருங்க, ஃபோர்டு ஃபிகோ 2010 11 ரிஸ்ட்டு, சாரி 12 ரிஸ்ட்டு, 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2.25 ரூபாய் கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க, 1.90 நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1,80,000, ஒரு 1,75,000 நான் தர்றேங்க. டீசல் அருமையான டீசல் வண்டி, ரெண்டு வண்டி சூப்பராக இருக்கும். இன்னும் நிறையா வண்டி காட்டுறேன் பாருங்கள், உள்ள இன்ட்ல காமிச்சிடறேன் பாருங்கள். வண்டி பாருங்க, AC, power steering, power window, central lock இருக்குது. சீட் கவர்லாம் சுத்தமாக இருக்கும் வண்டி. அப்படியே காட்டு, அப்படியே காட்டு, பின்னால் காட்டு அப்படியே. ரெண்டு வண்டியும் நல்லா இருக்கும் வண்டி. டைட்டானியம் மாடலு, அட்டகாசமாக வண்டி. இது விட்றாதீங்க, இது விட்றாதீங்க, அருமையான வண்டி. அப்படியே சுற்றி காமிச்சிரு. இது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபிகோ, இது வந்து 85,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. அந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஹுண்டாய் குரூப் கம்பெனி, அதுவும் 85,000 90,000 ஓடிக்குது. உள்ள சீக்கிரம் நல்லாயிருக்கும். இது 20 வரும் மைலேஜ் டீசல் இந்த வண்டி. இந்த வண்டி ஒரு 15 18 கொடுக்கும். இன்னும் நிறைய வண்டி காட்டுறேன் பாருங்கள், வேணும் எடுத்துங்க. எனக்கு நடந்த ஒரு அனுபவத்தை வந்து சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி நடந்தது எங்கள் அனுபவம். காலைல எப்பவுமே எழுந்து குளிச்சு நான் வாக்கிங் போயிட்டு எங்கள் நான் படிச்சது இந்த லாலாப்பேட்டைன்னு சொல்லிட்டு அங்கே போய் படிச்சது நம்ம. அப்போ போனாக்கா காலைல போனால் போயிட்டு டூவில் போனாக்கா சுமார் ஒரு எனக்கு இப்போது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே, ஒரு 20 30 வருஷத்துக்கு முன்னே நாங்கள்லாம் படிச்சிருந்தோம். இப்போ தான் ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்த்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ஒரு பெரிய ஒரு புளிய மரம், அந்த புளிய மரத்தில் தான் எல்லாம் சாப்பிடுவோம். நீங்களாம் படிச்சா என்னென்ன ஆகும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நான் பார்த்தா கண்டிப்பாக எல்லோரும் வந்து ஒன்றா அதில் மீட் பண்ணலாம்னு சொன்னோம். ஒரு 4 வாரம்னு சொல்லிட்டு நான் போனாக்கா நான் ஒருத்தர், இன்னொருத்தர் ஒருத்தர், இன்னொருத்தர் 3 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் மட்டும் வரல, என் நண்பன். நான் பாரு என்னை யூடியூப்பில் பார்த்துட்டு சரவணா நீ பெரிய ஆள் ஆகிட்ட சரவணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டுபிடிச்சி பண்ணிட்டாப்புல. இன்னொருத்தர் பார்த்தா டைலர், அதாவது கார்மெண்ட்ஸ் வச்சு பண்ணுறாப்புல, வடிவேலு சொல்லிட்டு. அவனும் நல்லா பெரிய லெவலில் தான் இருக்கிறான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் சிமெண்ட் ஃபேக்ட்ரி வச்சுக்கிறாப்புல. 3 பேர் நல்லா தான் பாட்டு பேசணும். இன்னொருத்தர் மட்டும் வரல. அதில் போய் பார்த்தா என்னடா ஏதுன்னு சொல்லிட்டு நான் பேச்சு விசாரிச்சு கேட்டாக்கா அன்றைக்கி பேச சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்க பையன் வராரு. அவன் பக்கத்து வீட்டுக்கு தான் அந்த வடிவேலு சொல்ல பார்த்துட்டு அந்த பையன் வராப்புல வந்துட்டு, அண்ணா நீங்கள் லோ பட்ஜெட் சார். ஆமாண்ணா. ஆனால் உங்களை பற்றி எங்கள் அப்பா பெருமையாக சொல்லுவார், நாங்கள் 3 பேரை பற்றி நாங்கள் நல்லா படித்தோன்னு சொல்லுவார். என்ன ஏதுன்னு கேட்டாக்கா அவங்க அப்பா இறந்துட்டாப்லையாம். இறந்துட்டாராம். இறந்துட்டு அந்த பையன் வந்து இப்போ டாக்டர் படிச்சுக்கிறாப்புல. நாங்கள் 4 பேரில் ஒருத்தர் இறந்துட்டான். அவன் பேர் ரமேஷ்னு சொல்லிட்டு அவன் இறந்துட்டாப்புல. அந்த மாரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு அப்பா அம்மாவாக இருக்கட்டும், ஒரு அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், அன்னன்னைக்கு இருக்கிற நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணாத. இந்த 10 வருஷம் 20 வருஷம் பேசாமல் இருக்கிறாங்க பாருங்கள். தயவுசெய்து பேச கற்றுங்க. இருக்கிற நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீ சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள், ஒரு அப்பா வந்து ஒரு புள்ளி அடிச்சிட்டானா கூட 10 வருஷம் 5 வருஷம் பேசாமல் இருப்பாங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு காதலுக்கும் பொருந்தும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அப்பா அம்மாவுக்கு, ஒரு தாய் தப்பனுக்கு பொருந்தும், ஒரு அக்கா தங்கச்சிக்கு பொருந்தும், ஒரு அண்ணன் தம்பிக்கு பொருந்தும். தயவுசெய்து சொல்கிற மாதிரி சண்டை கண்டை போட்டால் கூட அந்த நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அன்றைக்கே கும்பலாக பேசி அந்த நிமிஷத்தை அன்றைக்கே கழிச்சு விட்ருங்க. அப்பா இருந்தபோது நம்ம சண்டை போட்டாங்க பேசலைன்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டு வச்சுங்க. ஃபோட்டோ பார்த்துட்டு எங்கள் அப்பா என்னை பார்க்கலன்னு ஓன் ஆகுது, அவர் பார்க்க போகிறதில்ல. எங்கள் அப்பா இல்லைன்னு மாத்தட்டு அழுதா கூட அவர் காது கேட்கவும் போகிறதில்ல. அதனால் இருக்கிற கொஞ்ச கால வாழ்க்கையை சந்தோஷமாக அது போடு சார். என்னைக்கும் பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. பெத்த தாய் தகப்பனை கூடயே வச்சு பார்த்துங்க. நான் பாருங்கள் நல்லதோ கெட்டதோ எங்கள் அப்பா என் கூடயே இருக்கணும்னு நான் பார்த்துக்குவேன், எங்கள் தம்பி நான் பார்த்துக்குவேன். அதனால் சொல்கிறேன், பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ண எண்ணம் நல்லா இருக்கும், அவ்வளோதான். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. பாருங்கள், அடுத்த ஒரு வண்டி காட்ட பாருங்க.
கரெக்ட். அடுத்து பாருங்க, வேகனர் பாருங்க, 2015 மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட்டில் சார். 2019 மாடல் சார் வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரு. கஸ்டமர் பார்த்தா நீங்கள் 4 ரூபா 4.75 சொன்னாங்க சார். 3,90,000 கொடுப்பார் சார் கரெக்டாக சார். 19 மாடலு, ஒரே ஓனரு, விட்றாதீங்க, நல்லா இருக்கும் வண்டி. அடுத்து பாருங்க, இந்த வண்டி ஒருத்தர் அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிக்கிறாங்க. 2016 17 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. அட்டகாசமாக i10 பாருங்க. மேக்னா ஸ்போர்ட்ஸில் வந்து கஸ்டமர் பார்த்துனாங்க 3.25 ரூபா கேட்டு 3 ரூபா கேட்குறாங்க. 2,90,000 கேட்டு 2.85 கேட்குறாங்க. 2,60,000 கொடுப்பாங்க சார். 16 17 ரிஜிஸ்டர் i10. இது இன்டீரியர் காமிச்சிட்டு நாலு டயரு, சஸ்பென்சரு எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்க, ஃபிகோ பாருங்க. ஃபிகோ வந்து பார்த்தீங்கன்னா 2011 12 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,90,000 கேட்குறாங்க. ஒரு 1.85, ஒரு 1,75,000 குத்தலாம் சார். 11 12 ரிஜிஸ்டர், நல்லா இருக்கும் வண்டி, சூப்பராக இருக்கும் வண்டி. அடுத்து பாருங்க, ஜென் எஸ்டிலோ 2007 8 ரிஜிஸ்டர், 30 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டிங்கனாக்கா கஸ்டமரு 1,90,000 கேட்டு 1,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த ஜைலோ பாருங்கள், 2012 மாடல், ரெண்டு ஓனரு, 2,90,000 கேட்குறாங்க. 2.85, 2.75 கொடுக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த டாட்டா சூப்பர் ஏஸ் ஒன்று வந்து லோடு வண்டி. யாருன்னா கேட்டால் சொல்லுங்கள், சூப்பராக வண்டி. 2018 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2,000 ரூபாய் கேட்குறாரு. ஒரு 2.25 ரூபா, ஒரு 2.10, ரெண்டு கழிச்சி வாங்கி தருவாங்க. இந்த மகேந்திரா கவுண்டா பாருங்கள், அருமையான வண்டி. 2013 மாடலு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஃபோர்டு ஃபியஸ்டா 2015, ஒரே ஓனர், டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் 2.50 கேட்குறாங்க. 2.50 கழிச்சு வாங்கி தருவாங்க. 2009, 30 பேப்பர் கரண்ட், இண்டிகா விஸ்டா 1,15,000 சுகுராக கொடுப்பான். 2005 மாடலு, 2030, 2005 மாடலு, 6 ரிஜிஸ்டர், எஃப்சி மட்டும் தான் எடுக்கணும். கஸ்டமர் 1,75,000 கேட்குறாங்க. ஒரு 1.65 சுகுராக கொடுப்பாங்க, குறைக்க மாட்டாங்க.
Sir Volkswagen Jetta sir இது. Sir Skoda Rapid sir, Skoda Rapid. நிறைய வண்டிங்க மெயினுக்கு வர மாட்டேங்குது. ஸ்கோடா ரேபிட்டு 2016 மாடலு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 2,60,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன் சார். 3000 ரூபாய் கேட்டுங்கிறாங்க. அப்போ 3.25 சொன்னாங்க. முன்ன பின்ன பேசி தருவாங்க. 2012 மாடல், 2 ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2.25 ரூபாய் கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க. முன்ன பின்ன வாங்க, பேசி தரேன். இந்த சவலேட் என்ஜாய்க்கு சார், நல்ல வண்டி சார், அருமையான வண்டி சார். நேற்று எடுத்துமே ஓட்டி பார்த்தா தரமாக இருக்குது. 13 14 டிஸ்ட்டு 10 பேர் போகிற வண்டி அருமையாக இருக்கும். கஸ்டமர் 3,50,000 கேட்டு 3.25 தான் கேட்டு 3 ரூபாய் கேட்குறாங்க. 3 வருஷம் கழிச்சு வாங்கி தருவாங்க. ஒரு சாண்ட்ரோ ஒன்று வந்து சார், நேற்று சார் வண்டி 2010. அதாவது வண்டி பார்த்தோன்னா 2004லேருந்து 10ல் ரிஜிஸ்டர் ஆகிருக்குது வண்டி. ஓனர் பார்த்தோன்னா 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 1,20,000 கேட்குறாங்க. ஒரு 1.10, 1,05,000 கொடுப்பாங்க சார், குறைக்க மாட்டாங்க. நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. சொனாட்டா ஹிம்ரா நிறைய பேர் கேட்டீங்க, இருக்குது வண்டி. ஒருத்தர் அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க. ரேட் சில 3.25 ரூபாய் கேட்டு ஒரு 3 ரூபா, ஒரு 2.90, ஒரு 2.85 முன்ன பின்ன பண்ணி தரேன். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது பாருங்கள், வீடியோ பார்க்கறது இல்லாமல் இது பண்ணுங்கள். நம்மளது வந்து முக்கால்வாசி வேலை ஆயிடுச்சு சார். வண்டிங்க எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் அந்த ரூமுக்கு மட்டும் பெயிண்டிங் பண்ணிட்டானாக்கா இந்த மாதம் கார்த்திகை 17 ஒன்று சொல்லிக்கிறாரு, 16 ஒன்று சொல்லிக்கிறாரு. பத்திரிக்கை அடிச்சுட்டு எல்லாரும் கூப்பிட்றோம் வாங்க. 17ஆந்தேதி அப்படி இல்லைனாக்கா 26ஆந்தேதி சொல்லிக்கிறாரு. பத்திரிக்கை அடிச்சு அடுத்த வாரத்தில் உங்களுக்கு பத்திரிக்கை எல்லாருக்கும் அனுப்பிச்சிடுறேன். எல்லாரும் வரணும் கண்டிப்பாக. ஒரு பக்கமே அந்த பக்கம் காருங்கெல்லாம் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு நீட்டாக இருந்து வச்சுட்டு ஒரு பந்தல் மாதிரி போட்டு எல்லா வரவங்களுக்கும் வயிறார சாப்பாடு போட போகிறேன். மனசார நீங்கள் வாத்திட்டு போனால் போதும். நீங்கள் எனக்கு எதுவுமே செய்யலனாலும் பரவாயில்ல, எல்லோரும் வரணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்று 17ஆந்தேதியா இல்லை 26ஆந்தேதியான்னு தெரில. அடுத்த மாதத்தில் கார்த்திகை 26ஆ 17ஆன்னு தெரில. என்ன டேட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி எனக்கு கமாலில் சொல்லுங்கள். சார் நான் இந்த டேட்டில் வை சார் சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ஐருங்க நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து சாமியாருங்களாம் எடுத்து போயிடறாங்க வண்டி. சொல்லுங்கள், கமாலில் சொல்லுங்கள் சார், இந்த டேட்டு வை சார்னா கேட்டாங்கன்னு நீங்களே நாலு பார்த்து குறிங்க பார்க்கலாம். கரெக்டாக சொல்லிட்டு கமாலில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் செய்கிறேன். எந்தெந்த வேலையாக இருந்தாலும் உன்னெல்லாம் விடவே மாட்டேன் சார். இனிமேல் என்னை வளர்த்து விட்டுங்க. என் பொண்ணு கல்யாணம் ஆனாலும், என் பையனு கல்யாணம் ஆனாலும், என் தம்பி பசங்க யாருக்கு என்ன ஆனாலும் உங்களை கேட்காம செய்ய மாட்டேன். ஏன்னா குடும்பத்தில் வந்து மெம்பரு எங்கள் சொந்தக்காரங்களும் இவ்வளோ சொந்தக்காரன், பெரிய சொந்தக்காரன் நீங்கள் தான். அதனால் உங்களுக்கு கேட்டால் செய்ய போகிறேன். வாங்க, நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமாலில் முக்கியமாக சொல்லுங்கள், என்ன டேட்டு ஃபிக்ஸ் பண்ணலாம் சரவணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா உங்களுடைய கருத்து கணிப்பு பார்க்கலாம். நல்லாயிருப்போம். நன்றி, வணக்கம்.